அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு குழந்தைக்கும் சரியான பெயரை தேர்வு செஞ்சு பெயர் சூட்டுதல் அப்படிங்கிறது இஸ்லாத்தோட பார்வையில் ஒவ்வொரு குழந்தையோட பெற்றோருக்கும் ஃபர்லான கட்டாய கடமையான ஒரு விஷயம். அதனால தான் ஒவ்வொரு முஸ்லீமுமே இந்த பெயர் சூட்டுதலை பற்றிய சரியான புரிதலுக்கு வர்றது, சரியான வழிகாட்டுதலில் விளங்கிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பெயர் சூட்டுதல் அப்படிங்கிறது இஸ்லாத்தில் ஏன் இவ்வளோ முக்கியத்துவமாக இம்பார்ட்டண்ட்டான ஒன்றா இருக்குது அப்படின்னா, நம்மளை பொறுத்தவரை முஸ்லீம்களோட பார்வையில் நம்ம என்ன ஒரு நபருக்கு நம்ம என்ன பேர் சூட்டுறோமோ நிச்சயமாக அந்த நபரோட வாழ்க்கையில், அவரோட குணநலன்களில், ஃப்யூச்சரில் அவரோட நடவடிக்கைகளில், பழக்க வழக்கங்களில் அந்த பெயரோட தாக்கம், அந்த பெயரோட பிரதிபலிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம நம்புகிறோம். உதாரணமாக நான் அதற்கு ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன், கவனித்து பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலேயும் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள் மேலேயும் ஒரு ஆழ்ந்த ஒரு பெரிய ஒரு வெறுப்பில் இருக்கிற ஒரு மனிதர், ஒரு மாற்று மதத்தை சேர்ந்த ஒரு மனிதர் என்ன பண்ணுறாரு, சஹாபாக்களை ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்களை இழிவுபடுத்துறதா நினச்சிக்கிட்டு தான் வளர்க்குற ரெண்டு கழுதைக்கு அபூபக்கர் உமர்னு பேர் வைக்கிறார். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். எவ்வளோ ஒரு மடத்தனமான செயல் அது. அபூபக்கர் லேலா உமர் லேலாங்கிறவங்க நம்முடைய மார்க்கத்தில் எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு அந்தஸ்தான ஒரு இடத்துல, கண்ணியமான இடத்துல இருக்கிறவங்க, நம்ம அவங்கள எவ்வளோ மதிக்கிறோம். அப்போது அவங்கள அவங்க இழிவுபடுத்துறதா நினச்சிக்கிட்டு தான் வளர்க்குற ரெண்டு கழுதைக்கு அபூபக்கர் உமர் அப்படின்னு பேர் வச்சு மக்களை எல்லாரையும் அபூபக்கர் இங்கே வா, உமர் இங்கே வா, உமர் அங்கே போ அப்படின்னு மக்களை கூப்பிட்ற மாதிரி பழக்கி வச்சுருந்தார். இதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, அவர் இப்படி பேர் சூட்டினதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அபூபக்கர் லேலா அப்படின்னாலே ஒரு அமைதியான, சாந்தமான, பொறுமையான ஒரு மனிதர் இல்லையா? அதே மாதிரி அந்த அபூபக்கர்ன்ற பெயர் சூட்டப்பட்ட கழுதையும் எக்ஸாக்டாக ஒரு பொறுமையாக, அமைதியான, ஒரு சாந்தமான பண்போட அந்த முதலாளி சொல்கிறதெல்லாம் கேட்டு நடக்கிற மாதிரியான ஒரு கழுதையாக உருவாகுது. அதே அபூபக்கர் உமர் லேலாவை பற்றி நமக்கு தெரியும். உமர் லேலானா ஒரு கண்டிப்பான கோவக்கார ஒரு சஹாபி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி அக்யூரேட்டாக அந்த உமர்ன்ற பெயர் சூட்டப்பட்ட கழுதையும் உமர் லேலாவிட்ட இருந்த அதே கோவம் மாதிரி, அதாவது என்ன சொல்கிறது, அந்த முதலாளியோட பேச்சை கேட்காம அவரே நோவினப்படுத்துறது, அவரோட பேச்சை கேட்காம போகிறது, அவரையே துன்புறுத்துறது, அவரே முற்றுறதும் வைக்கிறதுமாவும் இருக்குது. ஒரு நாள் அந்த முதல்வரை அப்படி பேர் சூட்டி இழிவுபடுத்த நினச்ச அந்த மாற்று மதத்தாரை அந்த கழுதையை முட்டி கொன்றுது. அந்த கழுதையை முட்டி கொன்றுது. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த நிகழ்ச்சியிலிருந்து நமக்கு தெரிய வர்ற ஒரே விஷயம் இதுதான். ஒரு கழுதையாக இருந்தாலும் அந்த கழுதைக்கு நாம் சூற்ற பெயர் ஒரு பிரதிபலிப்பை கொடுக்கும், ஒரு தாக்கத்தை கொடுக்கும், ஒரு ரிஃப்ளெக்ஷனை கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியிலிருந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெயர்கள்லேயே சிறந்த பெயர் அப்துல்லா. பெயர்கள்லேயே சிறந்த பெயர் அப்துல்லா. ஏன் அப்துல்லா அப்படின்னா, அப்துல்லா, அப்துல் மலிக், அப்துல் மாலிக், அப்துல் ரஹ்மான், அப்துல் ரஹீம்லாம் வைப்பாங்க இல்லையா? நீங்கள் யோசிச்சு பாருங்க, அப்துல்னு வைப்பாங்கல்ல, அப்துல்னா அடிமைன்னு அர்த்தம். இந்த அப்துல்னு அதாவது அல்லாஹ்வுடைய 99 திருநாமங்கள், அல்லாஹ்வுடைய 99 பேர்கள் நம்ம பார்த்துருப்போம். அல்லாஹ், மலிக், குத்தூஸ், ரஹீம், ரஸ்ஸாக் அப்படின்ற மாதிரி 99 பேர்களுக்கு முன்னாடி அப்துல் அப்படின்னு சேர்த்து வைக்கிறது தான் ரொம்ப பெஸ்ட்டான ஒரு விஷயம். அதாவது நான் அல்லாஹ்வோட அடியான் அப்படிங்கிறத வெளிக்கொணர்ற மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரியான பேர்கள் அப்துல்னு வச்சு அல்லாஹ்வுடைய பேரை வைக்கிறது, அல்லாஹ்வுடைய அடிமைன்னு வெளிக்காட்டுறது தான் பேர்கள்லேயே சிறந்த பேர்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பெண்கள்லேயே சிறந்த பேர்கள், பெண்களுக்கு வைக்கிறதுலேயே சிறந்த பேராக ஃபாத்திமாங்கிற பேர் இருக்கும். அட்லீஸ்ட் நம்ம அப்துல்னு நம்ம பேர் வைக்கல, அப்துல்லா அந்த மாதிரி பேர் வைக்கல, ஒரு சஹாபியோட பேரை வைக்கணும்னு ஆசைப்படுறோம். உதாரணமாக அலி ரலியல்லாஹுடைய பேரை ஆசைப்படுறோம், அப்புறம் அந்த உஸ்மான் ரலியல்லாஹுடைய பேரை வைக்க ஆசைப்படுறோம் அப்படின்னா முஹம்மது அப்படின்னாலும் நம்ம அட்லீஸ்ட் சேர்த்துக்கணும். நம்ம வைக்கிற பேர்களை நிச்சயமாக நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம என்ன நம்ம பசங்களுக்கு நம்ம பேர் வைக்கணும் அப்படின்னா அட்லீஸ்ட் முஹம்மதுன்ற பெயரை சேர்த்து வைக்கணும். அதே மாதிரி பெண்களுக்கு நம்ம பேர் வைக்கிறோம் அப்படின்னா என்ன பேர் வச்சாலும் ஃபாத்திமாங்கிற ஒரு பேரை சேர்த்து வைக்கலாம். உதாரணமாக ஆயிஷான்னு பேர் வைக்கிறீங்க, ஆமாம் ஆயிஷான்னு பேர் வைக்கிறீங்க, ஜெய்னப்னு பேர் வைக்கிறீங்க, ஹதீஜான்னு பேர் வைக்கிறீங்க, ரிஹானான்னு பேர் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த பேர்களோட ஃபாத்திமா அப்படிங்கிற பேர்களை சேர்த்து வைக்கிறது ரொம்ப சிறப்பான, சரியான, ஒரு ஏற்றமான நல்ல விஷயமா இருக்கும். இதுதான் இஸ்லாத்தோட பார்வையில் ரொம்ப சிறந்த பேர்களாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம முஸ்லீம் சமுதாயத்தில் பரவலாக பெண்களுக்கு பானு பேகம்னு ஒரு பேர் வைக்கிறாங்களே, அப்படி வைக்கிறது கூடுமா கூடாதா அப்படின்ற அந்த பேர்கள்லாம் எப்படி ஆரம்பமாச்சு, அதோட அந்த பேர்களோட பிறப்பிடம் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். பானு அப்படிங்கிற பேர் எப்படி ஆரம்பமாச்சு அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கோத்திரத்துக்கு அவங்க குடும்ப பெயர் பனு ஹாஷிம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்ப பெயர் பனு ஹாஷிம்னு வைங்களேன். அது பனு ஹாஷிம்னா என்னென்னா, அது பொதுவாகவே அரபுகள் வந்து அவங்க குடும்பத்தில் அவங்க குடும்ப தந்தையோட வரிசையில் ரொம்ப கண்ணியமானவங்களை, ரொம்ப பிரபல்யமான ஒருத்தரோட பேரை குடும்பத்தோட பேராகவே வைப்போம். அந்த மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை வழியில் ஹாஷிம்னு ஒரு மனிதர் இருந்தார். ரொம்ப பிரபல்யமான கண்ணியமான மக்களோட மதிப்புக்குரியவராக இருக்கிறாரு. அந்த ஹாஷிம்ங்கிற பேரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்ப பேராக வச்சுருந்தாங்க, பனு ஹாஷிம் அப்படின்னு. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்ப பேரை கண்ணியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த பனு அப்படிங்கிற பேர்லேருந்து தான் பானு அப்படிங்கிற ஒன்று வருது. பானு அப்படின்னு பெண்கள்லாம் நம்ம முஸ்லீம் பெண்களே வைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு வேளை அந்த ஒரு பார்வையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பானுன்னு வச்சுக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பேகம்னு வைக்கிறாங்களே, பேகம்னா என்னென்னா, இந்த ஒரு 2 நூற்றாண்டுக்கு முன்னாடிலாம் அந்த தனிநபர் ஆட்சிகளில் அரசர் அரசியெல்லாம் இருந்த காலகட்டத்தில், கிங் குயின்லாம் இருந்த காலகட்டத்தில் ஒரு முஸ்லீம்கள்லாம் ஆட்சி செஞ்ச பிரபல்யமாக முஸ்லீம்கள் பெரும்பாலான இடங்கள் ஆட்சி செஞ்ச சமயத்தில் பொதுவாகவே ஒரு முஸ்லீம் பெண்ணை கண்ணியப்படுத்துறதுக்காக பேகம்னு கூப்பிடுவாங்க. ஒரு முஸ்லீம் பெண்ணை அப்படின்னா ரேண்டமாக பார்க்குறாங்க அப்படின்னா அவங்கள பேகம்னு கூப்பிடுவாங்க. உதாரணத்துக்கு இன்றைக்கி டைமில் நம்ம ஒரு பெண்ணை பார்க்குறோம், தெரியல அப்படின்னா, அவங்க பேர் தெரியல அப்படின்னா நம்ம மேடம்னு கூப்பிடுவோம், மிஸ்ஸஸ்ன்னு கூப்பிடுவோம், லேடின்னு கூப்பிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி அன்னைக்கு டைமில் முஸ்லீம் பெண்களை பார்த்தாலே அவங்கள பற்றி தெரில அப்படின்னா அவங்கள பேகம், வாங்க பேகம் அப்படின்லாம் கூப்பிடுவாங்க. ஸோ அதாவது அவங்கள அழைக்கிறதுக்காக கூப்பிடுறது தான், அதே ஒரு பேராக வைக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூடும் தான். அதாவது பேகம் ஹஜ்ரத் மஹல்னு ஒரு சிற்றரசி, ஒரு இந்தியாவை ஆட்சி செஞ்ச சிற்றரசி ஒருத்தவங்க, பிரபல்யமான ஒருத்தவங்க இருக்கிறாங்க. ஸோ அந்தபடி நம்ம பார்க்கும்போது பானு பேகம்னு வைக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூடும். அதாவது இந்த பேர்கள்லாம் எப்படி உருவாச்சு, எப்படி மருவி நம்மக்கிட்ட வந்துச்சு அப்படிங்கிறத முஸ்லீம் சமுதாயத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறத என்னோட நோக்கம். அல்ஹம்துலில்லாஹ், இதை தாண்டி இன்றைக்கி டைம் அந்த ட்ரெண்டிங்காக வைக்கணும், கொஞ்சம் ஸ்டைலிஷாக வைக்கணும், காலத்துக்கு ஏற்ற மாதிரி வைக்கணும் அப்படின்லாம் யோசிச்சுக்கிட்டு எத்தனையோ முஸ்லீம் பெற்றோர்கள் சோஃபியான்னு பெண்களுக்கு வைப்பாங்க, அதே மாதிரி நிஃபாஸ்ன்னு பசங்களுக்கு பேர் வைப்பாங்க. இந்த மாதிரிலாம் பேர் வைக்கலாமா அப்படின்னா ஃபஸ்ட்டு சோஃபியா அப்படிங்கிற பேரை பாருங்களேன். உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி எத்தனையோ பேர்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த சோஃபியான்ற பேர் பாருங்களேன். சோஃபியா அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி ஒருத்தவங்க இருக்கிறாங்க, சஃபியா அப்படின்னு ஒரு மனைவி இருக்கிறாங்க. இந்த சஃபியா ரலியல்லாஹுடைய சஃபியா அப்படின்னா பரிசுத்தம் அப்படின்னு அர்த்தம். இந்த சஃபியான்ற ஒரு பேரை ஒரு கண்ணியப்படுத்தணும், ரசூலுடைய மனைவியோட பேரை கண்ணியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் சஃபியா அப்படின்ற ஒரு பேரை இன்றைக்கி ஒரு பேரே டிசைன் பண்ணி ஒரு ஸ்டைலிஷ் ஆக்கி சோஃபியா அப்படின்னு வைக்க ஆரம்பித்தாங்க நம்ம முஸ்லீம் சமுதாயம். அதனால் இப்படி சோஃபியான்னு வைக்கிறது நிச்சயமாக அந்த அளவுக்கு ஒரு ஏற்றமானது கிடையாது. சரியாக சஃபியானே வச்சுட்டு போயிடலாம். அல்ஹம்துலில்லாஹ். அட்லீஸ்ட் ஷாஃபியான்னு வைக்கலாம், சாஃபியான்னு வைக்கலாம், அந்த மாதிரியான பேர்களை வைக்கலாம். பட் சோஃபியான்னு வைக்கக்கூடாது. அது ஒரு ஒரு அரபிக் வார்த்தையே, ஒரு முஸ்லீம் பேரே கிடையாது ஆக்சுவலாக. அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி நிஃபாஸ் அப்படின்னா அதற்கான அர்த்தம் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க வேணாம். நிஃபாஸ் அப்படின்னு பசங்களுக்கு பேர் வைக்கிறான். நிஃபாஸ் அப்படின்னா ரொம்ப ஷார்ட்டாக அசுத்தமான ரத்தம்னு வச்சுங்களேன். நிஃபாஸ் அப்படின்னா அசுத்தமான ரத்தம். அப்போது நமக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஸ்டைலிஷான பேரில் பேர்களே கொஞ்சம் டிசைன் பண்ணி பேர் வைக்கிறதோ, அரபி பேர்லேயே டிசைன் பண்ணி பேர் வைக்கிறதோ, இல்லை தவறான ரொம்ப ஒரு மட்டமான அர்த்தத்தில் வர்ற பேர்களை வைக்கிறதோ நம்ம முஸ்லீம் பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக கூடாது. அப்படி நம்ம வைக்க வேண்டாம். அதனால் நம்ம பேர்களை வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சரியான பேரை சூஸ் பண்ணியிருந்தாலும் கூட நம்ம பகுதியில் இருக்கிற ஒரு ஆலிம்சாவையோ ஒரு மார்க் அறிஞரையோ அணுகி அவர்கிட்ட அதை பற்றி ஆலோசனை பண்ணிட்டு நம்ம பேர் வைக்கிறது ரொம்ப ஒரு சரியான காரியமாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். ஆக வரக்கூடிய காலகட்டத்திலே பெயர் சூட்டுதலை பற்றிய சரியான புரிதலை முஸ்லிம் சமுதாயத்துக்கு அல்லாஹ் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை Subscribe செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.